இந்த ஒரு கார்டு வச்சிருந்தா 60 வயசுக்கு அப்புறம் மாதம் 3000 ரூபா பென்ஷன் வாங்க முடியும். நீங்கள் பணி செய்துட்டு இருக்கையில் ஏதாவது அசம்பாவிதம் நேரிட்டு விபத்தை தான் குறிப்பிட்றேங்க, உயிரிழந்தால் உங்களது நாமினிக்கு 2 லட்சம் ரூபா கிடைக்கும். அப்படி இந்த கார்டு என்ன, இது எங்கே கிடைக்கக்கூடியது, யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத தான் தெளிவாக பார்க்க போகிறோம். Welcome to அறிய வேண்டிய அவசிய அண்மை செய்திகள். வழக்கம் போல் நம்மளுடைய ஜெம்சி நெட்வொர்க் இந்த சிசி நியூஸ் தமிழுடைய குரு பார்வைக்காக உங்கள் முன்னாடி வைக்க. எனது அருமை ஜெம்சியின் குடும்ப உறவுகளை, சிசி நியூஸுடைய ஆதரவாளர்களை கவனமாக பாருங்கள். மறக்காமல் பார்த்துட்டு 4 பேர்த்தோட ஷேர் பண்ணிக்கங்க. இன்றைக்கி பெரும்பான்மையானோர் முன்னேறாமல் இருக்கிறதுக்கு பெரிய தடையாக இருக்கிறது என்ன தெரியுங்களா? தேவையான நாலேஜை தெரிஞ்சுக்காமல் இருக்கிறது. அந்த அறியாமையை போக்குறதுக்காகத்தான் அத்தியாவசியமாக அதை வழங்குறோம். ஸோ கவனமாக பாருங்கள். மத்திய அரசு வழங்கக்கூடிய இ-ஸ்ரம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு சாரா தொழிலாளருக்கான அடையாள அட்டை தானுங்க இது. இந்த அடையாள அட்டை இலவசமாக வாங்கிக்கலாங்க எல்லா வேலை செய்கிறவங்களும். கம்பெனிக்கு வேலைக்கு போயிட்டு இருக்கிறவங்க கூட வாங்க முடியும். ஆனால் இஎஸ்ஐ பிஎஃப் பிடிக்காமல் இருந்திருக்கணும், இன்கம் டேக்ஸ் கட்டாமல் இருந்திருக்கணும். இன்கம் டேக்ஸ் கட்டுறது அப்படின்னா நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா 2 லட்சம் 3 லட்சங்கிறதுக்கெல்லாம் ஃபைல் பண்ணதெல்லாம் அவங்க எலிஜிபிள் இல்லைன்னு நினச்சிக்கிறீங்க. அப்படி கிடையாது. 5 லட்சம் 7 லட்சம்னு நம்ம கவர்மெண்ட் நிர்ணயிச்சிருக்காங்க இல்லைங்களா? அந்த வரையறையை தாண்டி போதிய வருமானம் கவர்மெண்ட் சொல்கிற மாதிரி இருக்கிறத தாண்டி அதுக்குன்னு காசு கட்டுவீங்களா கவர்மெண்ட்டுக்கு, அவங்க மட்டும்தான் எலிஜிபிள் இல்லை. மற்றபடி இந்த லோனுக்காக, மற்றபடி இப்போ எப்படி சொல்கிறதுங்க, தன்னுடைய வருமானத்தை பதிவு செய்வதற்காக 2 லட்சம் 3 லட்சம்னு பதிவு பண்ணியிருக்கிறவங்கெல்லாம் இதை வாங்கலாம். அதை தெளிவாக நோட் பண்ணிக்கங்க. ஐடி ஃபைல் பண்ணி இருந்தால் வாங்க முடியாதுங்கிற அர்த்தம் நான் சொல்ல வர்றதை தெளிவாக புரிஞ்சுக்கங்க. இப்போ இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். மற்றபடி டிரைவரு, பிளம்பரு, 100 நாள் வேலைக்கு போகிறவங்க கூட இந்த கார்டை வாங்கலாம். இன்கேஸ் அவங்க அந்த வேலை செய்துக்கிட்டு இருக்கிற தருணத்தில் பாம்பு கடித்து அவங்க இறக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது கூட விபத்தாக கன்சிடர் செய்யப்படும். அதை தொடர்ந்து அவங்களுக்கு இறப்பு நேரிட்டால் அவங்களுடைய நாமினி, இப்போ இந்த கார்டு வாங்கியில் நாமினி யாருன்னு போடணும். ஸோ அந்த நாமினிக்கு 2 லட்சம் ரூபாய் கிடைக்குங்க. இந்த கார்டு வாங்கின உடனே முதல் வருடம் இந்த இன்சூரன்ஸு இலவசம், அடுத்த வருடம் நம்ம பண்ணிக்கலாம். அடுத்து இந்த 3000 ரூபாய் பென்ஷன் எப்படி இது மூலம் கிடைக்கும் அப்படின்னாங்க, இதில் சேர்றவங்க 17 வயதிலிருந்து 59 வயது உள்ளவங்க வரைக்கும், 60 வயதுக்கு ஒரு நாள் முன்னாடி இருக்கிற வரைக்கும் இதில் அப்ளை பண்ணிக்கலாம். அதில் 20 வயதிலிருந்து 40 வயதுக்குள்ளே இருக்கிறவங்க இந்த அட்டையை வாங்கினவங்க பென்ஷன் ஸ்கீமில் சேர்ந்துக்கலாம். 20 வயதிலிருந்து 40 வயது உள்ளவர்கள் மாதம் மாதம் அவர்களிடமிருந்து ஒரு தொகையும் மத்திய அரசு ஒரு தொகையும் கட்டிகிட்டே வருவாங்க. அப்படி அவங்க தொடர்ச்சியாக 60 வயது வரைக்கும் கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் மாதம் மாதம் 3000 ரூபாய் வந்து அவங்களுக்கு பென்ஷன் கிடைக்கும். எப்படி கிடைக்கும் அப்படின்னா, ஆரம்பத்தில் நீங்கள் கட்டையில் எந்த வங்கி கணக்கிலிருந்து உங்களுக்கு மாதம் மாதம் பணம் பிடிக்கப்படுகிறதோ அதே வங்கி கணக்குக்கு உங்களுக்கு மாதம் மாதம் 3000 ரூபாய் திருப்பி கொடுப்பாங்க 60 வயதுக்கு அப்புறம். இது வந்து மத்திய அரசு இப்போதைக்கு இந்த கார்டை பற்றி சொல்லியிருக்கக்கூடிய தகவல்கள். கூடுதலாக இன்னும் என்னென்னு கேட்டிங்கன்னா, மத்திய மாநில அரசுகளுடைய சமுதாய பாதுகாப்பு நலத்திட்டங்களும் இதில் இனி ஏடாகுன்னு சொல்கிறாங்க.
ஆல் ஓவர் இந்தியா, இந்தியா முழுவதற்கும் இது வந்து ஒரு அடையாள அட்டையாக பயன்படுத்தப்படுதுன்னு சொல்கிறாங்க. இதுக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிளட் குரூப்பு, நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்க, உங்களுடைய அட்ரஸ்ஸு எல்லாமே, கான்டாக்ட் நம்பர் எல்லாம் தெளிவாக வந்துடும். முன்னாடி ஆதார் போலவே, சரிங்களா? கீழே உங்களுக்கு ஒரு நம்பர் இருக்குது, பார்க்க முடியும். ஆதார் போலவே இங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நம்பர் கொடுத்துருவாங்க. இதுவும் பர்மனெண்ட் நம்பர் தான். இந்திய அரசு சிம்பிள் போட்டு உங்களுக்கான ஐடி கார்டு வந்துடும். ஆதாரில் என்ன ஃபோட்டோ இருக்கோ அந்த ஃபோட்டோவே இதுலேயும் வந்துடும். ஸோ பார்க்குறக்கு ஏஸ் it is Aadhaar மாதிரியே இருக்கும். ஆனால் ஆதாரில் பின்னாடி QR கோடும் இருக்கும். நல்லா உங்களால் பார்க்க முடியும். சரிங்களா? ஒரு தாட்டி எடுத்துட்டா இந்த நம்பர் நிரந்தரம். இன்கேஸ் நீங்கள் இப்போ ஒரு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க, அந்த வேலையை விட்டுட்டு அடுத்த வேலை மாறுறீங்கன்னா இதில் உள்ளே போய் அப்டேட் பண்ணிக்கலாம். அட்ரஸ் உள்பட எல்லாமே அப்டேட் பண்ணிக்கலாம். ஏஸ் it is ஆதாரில் எப்படி நாம்ஸோ அதே மாதிரி இதுலேயும் போய் பண்ணிக்கலாம். இதை வாங்குற இடம் மத்திய அரசுடைய ஈஸ்ரம் வெப்சைட்லேயும் வாங்கலாம். இல்லை பொது சேவை மையத்தை அணுகி, காமன் சர்வீஸ் சென்டர் வச்சுருக்காங்க இல்லைங்களா நம்மளை போல், அவங்கள அணுகி அங்கேயும் நீங்கள் வாங்கிக்கலாம். திரும்பவும் சொல்கிறேன், 17 வயதிலிருந்து 59 வயது வரை, அதாவது 60 வயதுக்கு ஒரு நாள் முன்னாடி இருந்தாலும் கூட வாங்க முடியும். தவறாமல் இந்த வாய்ப்பை பயன்படுத்திங்க. கூடுதல் தகவல் என்னென்னா, நீங்கள் பார்க்குறவங்க உங்களுக்கு இது தேவைப்படாத பட்சத்திலும் மறக்காமல் 4 குடும்ப உறவுகளோடையும் உங்களுடைய நண்பர்களோடையும் பகிர்ந்துக்குங்க. இன்றைக்கி ஏழை ஏழை எளிய நடுத்தர வர்க்கங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் பெரிதளவு இன்னும் போய் சேரவில்லை. அதை இன்றைய சேட்டலைட் மீடியாக்கள் பெரிதளவில் எடுப்பதில்லை. அதுவும் செய்தி ஊடகங்களை தான் சொல்கிறேன். ஸோ நம்ம அந்த வேலையை எடுப்போம். எல்லா ஊடகங்களும் சொல்ல 1 2 நல்லது இருக்குது, அது மீறி போட்டாலும் ஓரத்தில் தான் போடுறாங்க. நம்ம இதை மெயினாக எடுத்து போடுறோம். தயவு செய்து இந்த தள்ளு வண்டி இழுக்கிறவங்க, ரோட்டோர கடைகளில் இருக்கிறவங்க, ஆபத்தான பணி செய்பவர்கள் போன்றவர்களுக்கெல்லாம் இந்த கார்டை பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்துங்க. அவங்கள வாங்கிக்க சொல்லுங்கள். ஏன்னா திடீர்னு ஏதாவது ஒரு அவர்கள் செய்யக்கூடிய பணியின் பளுவின் காரணமாகவோ இல்லை பணியுடைய எப்படி சொல்கிறதுங்க போயிட்டு வரையில் அதிக போக்குவரத்து நிறைந்த இடங்கள்ல எல்லாம் இருக்கையில் ஏதாவது விபத்து நேரிட்டால் அவங்க குடும்பத்தை காப்பாற்றுறதுக்கு இதிலிருந்து 2 லட்சம் ரூபா கிடைக்குங்க. அதை தான் தெளிவாக சொல்கிறேன். இன்றைக்கி தனியாக வந்து பார்த்திங்கன்னா ஹெல்த் இன்சூரன்ஸு, ஆக்சிடென்டல் பாலிசி எல்லாம் போடுறது நிறைய நடுத்தர வர்க்கங்களுக்கே சாத்தியம் இல்லாமல் இருக்கிறப்போ ஏழை எளியவங்களுக்கெல்லாம் எப்படின்னு பார்த்துக்கணும். ஸோ இன்றைய அறிய வேண்டிய அவசியன்மை செய்தியில் மக்களுக்கு பயனுள்ள ஒரு செய்தியை வழங்கணுங்கிற திருப்தியோட என்னுடைய வேலையை நான் முடிச்சிட்டேன். நீங்கள் பார்க்குறவங்க சமுதாயத்துக்கு நல்லது செய்யணும்னு நினச்சிங்கன்னா 4 பேர்த்தோட பகிர்றது மூலியமாக உங்களது பங்களிப்பை இந்த சமுதாயத்துக்கு கொடுங்க. அப்போனா தான் நம்ம நினைக்கிற மாதிரி லஞ்சம் ஊழல் இல்லாத நேர்மையான ஆரோக்கியமான பாரதம் மற்றும் உலகத்தை உருவாக்க முடியும். நான் உங்கள் குரு. நன்றி, வணக்கம் மக்களே.